அவர்களே, அனைத்து கட்சிகளின் மாவட்ட நிர்வாகிகளே, நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, ஏனைய சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வாக்குகள் விட்டு போகாமல் இருக்க வேண்டும். இது ஓட்டு போடுவதற்காக மட்டுமல்ல, வாக்குரிமை அது நமக்கு தரப்பட்ட உரிமை. அந்த உரிமையை நாம் கண்டிப்பாக பெற வேண்டும். இது நம்முடைய தேசம் விடுதலை அடைந்த போது அன்றைக்கு விக்டோரியா மகாராணியினுடைய தூதுவராக இங்கு இருந்தவர் மவுண்ட் பாட்டன் பிரபு. இந்த மவுண்ட் பாட்டன் பிரபு நேருவை சந்திக்க விரும்பினார். ஏனென்றால் நேரு தான் பிரதமராக வரப்போகிறார். இன்னும் ஒரு பத்து நாட்களில் பதவி பிரமாணம் நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்பே மகாத்மா காந்தி அவர்களை எல்லோரையும் அழைத்து சமாதானம் செய்து நேருவை பிரதமர் என்று ஏற்க செய்து விட்டார். போட்டிக்கு வந்த வல்லபாய் பட்டேலை துணை பிரதமராக ஆக்கிவிட்டார். அப்படியெல்லாம் செய்து ஒரு சமாதானம் செய்து வைத்ததற்கு பிறகு இந்த நம்முடைய ஜவஹர்லால் நேரு அவர்களை சந்திக்க வேண்டும் என்கிறார் மவுண்ட் பாட்டன் பிரபு. மவுண்ட் பாட்டன் பிரபு வந்து ஜவஹர்லால் நேரு சந்திக்கிறார். சந்திக்கும் போது அவர் சொல்கிறார், மிஸ்டர் நேரு, நீங்கள் எல்லோருக்கும் வாக்குரிமை கொடுத்து விடாதீர்கள். இவர்களுக்கு வா ஓட்டு போட தெரியாது உங்கள் மக்களுக்கு. எனவே இதில் படித்தவர்களுக்கு மட்டும் வாக்குரிமை கொடுங்கள், படிப்படியாக வாக்குரிமையை எல்லோருக்கும் தரலாம் என்று மவுண்ட் பாட்டன் பிரபு சொல்கிறார். அப்போதான் நேரு சொன்னார், என்னுடைய மக்கள் அனைவருக்கும் வாக்குரிமை, ஏழைகள் உட்பட அத்தனை பேருக்கும் வாக்குரிமை, அத்தனை ஜாதி இன மக்களுக்கும் இந்தியாவில் வாக்குரிமை நான் தருவேன் என்று பிரதமர் நேரு அவர்கள் அன்று குறிப்பிட்டார். அதற்கு பிறகுதான் எல்லோருக்குமான வாக்கு உரிமை என்கிற உரிமை நமக்கு வந்தது. ஏனென்றால் அந்த வாக்குரிமை தான் ஒரு மனிதனுடைய ஒரு ஜனநாயகத்தை தவறு நடந்தால் அதை மாற்றி தருகின்ற ஆற்றல் வாக்குரிமைக்கு மட்டும்தான் உண்டு. அறுபத்தி ஏழில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது உங்களுக்கு தெரியும். அதில் மிகப்பெரிய தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வெற்றி பெற முடியவில்லை. பேரறிஞர் அண்ணா அவர்கள் வருந்தினார். வருந்தியோடு மட்டுமல்ல, அந்த வெற்றி விழா வெற்றி களிப்போடு தன்னை சந்திக்க வந்த மாணவர் தலைவர் பெ சீனிவாசன் அவர்களிடம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் துண்டும் வாங்கவில்லை, மாலையும் வாங்கவில்லை, ரெண்டையும் வாங்கவில்லை. நீ போ Mister Srinivasan, you are a boy, but Kamaraj is the man. நான் அவரை மதிக்கிறேன், எனவே அவர் தோற்றதை நான் ஏற்கவில்லை, என் மனம் ஏற்கவில்லை என்று பேரறிஞர் அண்ணா அவர்களிடம் சொல்லி உடனே போக சொல்லிவிட்டார். எதற்காக நான் இதையெல்லாம் தெரிவிக்கிறேன் என்றால், வாக்குரிமை என்பது மிகப்பெரிய பிரளயங்களை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு வல்லமை படைத்தது. அது நமக்கானது, நம்முடைய ஓட்டு. நாம் அந்த ஓட்டை கண்டிப்பாக பெற்றாக வேண்டும் என்பதுதான் இதனுடைய உள்ளார்ந்த பொருளாகும். எனவே அந்த அடிப்படையில் நம்முடைய வாக்கு இருக்கிறதா என்று நீங்கள் பார்த்ததை சேர்க்கின்ற முயற்சியில் மிகப்பெரிய வெற்றியை நாம் கண்டாக வேண்டும். தேர்தல் வெற்றி என்பது இந்த வாக்குரிமையில் நாம் பெறுகின்ற வெற்றியை பொறுத்து தான் அமையும். ஓட்டு இருந்தால் தானே அவர்கள் நமக்கு எதிராக போட முடியும். ஓட்டு இல்லாமல் செய்துவிட்டால் நமக்கு எதிராக அவர் வாக்கை போட முடியாது என்று அவர்கள் கருதி வாக்குரிமையை உடனடியாக நீக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நினைக்கிறார்கள் என பல இடங்களில் செய்து காட்டிவிட்டார்கள். எனவேதான் நான் அன்போடு உங்களிடம் தெரிவிக்கிறேன், இதில் கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு எஸ் ஐ ஆர் வந்தது என்று சொல்கிறார்கள். அந்த எஸ் ஐ ஆர் இப்படிப்பட்ட எஸ் ஐ ஆர் இல்லை. இரண்டாயிரத்தி ரெண்டில் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன், அமைச்சராகவும் இருந்தேன். அப்போது இப்போது வருகின்றதை போல எஸ் ஐ ஆர் வரவில்லை. எஸ் ஐ ஆர் என்ற பெயரே எங்களுக்கு தெரியாது. வாக்கு சேர்க்கிறார்கள் என்பதுதான் நாங்கள் அறிந்தது. அப்போது வாக்கு சேர்க்கிற போது ஃபார்ம் சிக்ஸ் செவன் எயிட் சேர்த்தல், திருத்தம், நீக்கல் இதுதான் இருந்தது. அப்போது இந்த வாக்காளர்களை எல்லாம் பட்டியலில் வந்து எடுக்கவில்லை. இப்போது நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன். இந்த நிமிடத்தில் யாருக்கும் ஓட்டு இல்லை. அது தெரியுமா உங்களுக்கு? இந்த ஆறு கோடியே நாற்பது லட்சம் பேருக்கு ஓட்டு கிடையாது. நம்ம ஓட்ட முறை எடுத்துட்டாங்க. இனிமே ஃபார்ம் கொடுத்து சேர்த்து அதில் உள்ள வந்தா தான் நமக்கு ஓட்டு. அதை நீங்க மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் மிக முக்கியமான விஷயம். அதில் கவனமாக இருந்து நம்முடைய தோழர்கள் பணியாற்ற வேண்டும். ஃபார்ம் நானும் ஒரு மூணு தடவை படிச்சு பார்த்தேன். நான் ரொம்ப இந்த ஃபீல்டு ஒர்க் பார்க்குறவன், இந்த இந்த ஒர்க் பார்க்குறவன். மூணு தடவை படிச்சு பார்த்தா எனக்கே புரியல. எங்க அப்பா பேர் கேட்கறாங்க, சொல்லிடலாம். அவர் பர்த் சர்டிஃபிகேட் கேட்டா எப்படி நான் கொடுக்க முடியும்? அவர் பர்த் சர்டிஃபிகேட் இல்லை. எங்க தாயார் பேர் கேட்கறாங்க, சொல்லிடலாம், பேர் சொல்லிடலாம். ஆனா அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட் பர்த் சர்டிஃபிகேட் நான் எங்க கொடுக்குறது? முடியாது. இதெல்லாம் கேட்டு வாக்குகளை தள்ளி செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம் என்பதை தயவுசெய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வாக்குகளை பூராவும் சேர்க்க வேண்டும். வாக்குகளை சேர்த்து அந்த வாக்குகளில் இருந்துதான் நாம் வாக்குகளை பெற்று வெற்றி பெற வேண்டும். அப்படித்தான் விதி இருக்கிறது. அந்த விதியை தயவு செய்து நாம் பாதுகாப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர்கள், பிஎல்ஓக்கள், பிஎல்ஏக்கள், பிஎல்ஏ டூ ஆகிய அனைவருக்கும் நான் தெரிவிக்க விரும்புவது, முதல்ல வாக்காளர் பட்டியலை வாங்குங்க. கையில வாங்கி அதை வைத்துக் கொண்டு இதிலே கடந்த முறை இருந்தவர்கள் இப்போது இருந்தவர்கள் என்பதெல்லாம் யார் யார் என்று பார்த்து, இல்லை என்றால் மாவட்ட செயலாளர்கள் வாக்காளர் பட்டியலை வாங்கி அவையெல்லாம் முறைப்படி பார்த்து அதற்கு பிறகு இந்த வேலையை நீங்கள் துவக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது மிக முக்கியமான பணி. தேர்தல் பணி என்பது இதுதான்.
வாக்கை சேர்ப்பதுதான் தேர்தல் பணி, வேற ஒன்றும் தேர்தல் பணி எல்லாம் இல்லை. என்னிடம் ஒரு அம்மா கேட்டார்கள் நேற்று மாலை, ஏமா வாக்கு ஓட்டுலாம் மறுபடியும் சேர்க்கிறாங்களாமே அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். எனக்கு ஓட்டு வருமான்னு கேட்டாங்க. எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன். ஐயோ ஓட்டு வரலைன்னா போச்சேன்னாங்க. அவங்க எதை நினைச்சு சொல்றாங்கன்னு புரியுதா உங்களுக்கு? ஓட்டு வரலைன்னா இது வராதே அப்படின்னு அப்படின்னு நினைச்சு, எங்களுக்கு ஓட்டு வரலைன்னா இது வராதே, நீங்க பார்த்து எனக்கு சொல்லி கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி பெண்களுடைய மனதில் பதிந்திருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். எனவே எல்லோருக்கும் வாக்குரிமை, எல்லோருக்கும் வாக்குரிமை தர வேண்டும் என்பதுதான் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய இளவல், நம்முடைய மகன், நம்முடைய பெருமைக்குரிய ஸ்டாலின் அவர்களுடைய எண்ணம். அந்த எண்ணத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். ஒரு காலம் பிஜேபி உள்ளே நுழைய விடமாட்டோம், ஒரு காலம் பிஜேபிக்கு தலைவணங்க மாட்டோம் என்று ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் எல்லாம் துணை நிற்போம் என்று கூறி அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.